ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கு ஜிகேக்கு சிலபஸ் வைஸில் டெஸ்ட் பேட்ச் மே நாலாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. இந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் முப்பது டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். அதற்கான Test Schedule டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். மொத்தம் முப்பது டெஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக அஞ்சு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ்க்கான மெட்டீரியல் இந்த பேட்சில் உங்களுக்கு கொடுத்துருவோம். கரண்ட் அஃபேர்ஸ்க்கான டெஸ்ட்டும் இருக்கும். ப்ளஸ் ஒவ்வொரு டெஸ்ட்டையுமே உங்களுக்கு ஸ்கூல் புக்காக கட் பண்ணி டாபிக் வைஸில் மெட்டீரியல் கொடுத்துருவோம். நீங்கள் ஸ்கூல் புக் இல்லைனாலும் நாங்கள் மெட்டீரியல் கொடுத்துருவோம். ஸ்கூல் புக் இருக்கவங்க இந்த ஷெடியூலில் இருக்கக்கூடிய where to study P D F follow பண்ணி நீங்கள் புக்கில் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். டெஸ்ட்டு எப்படி நடக்கும் அப்படின்னா, இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த GPay number six three eight one six eight nine five four seven இல்லைன்னா எழுநூத்தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது, இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் ஃபீஸ் வந்து டோட்டலாக முந்நூற்றம்பது ரூபாங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களை டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். உங்களுக்கு இந்த ஷெடியூலில் இருக்கிற டேட் படி நைட்டு செவன் தேர்ட்டிக்கு கொஸ்டின் பேப்பர் டெலிகிராம் குரூப்பில் பிடிஎஃபாக சென்ட் பண்ணுவோம். டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா எயிட் தேர்ட்டிக்கு உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுப்போம். அதுவும் அதே டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு பிடிஎஃபாக வந்துடும். ஸோ டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நாங்கள் ஒரு கூ கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் உங்களுடைய மார்க் எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம், மெட்டீரியல் கொடுத்துருவோம், கரண்ட் அஃபேர்ஸ்க்கான மெட்டீரியல் கொடுத்துருவோம். இந்த Test Schedule அதேமாதிரி மாடல் கொஸ்டின் பேப்பர் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கொஸ்டின் பேப்பர் வந்து பைலிங்குவலில் இருக்கும், தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே இருக்கும். ஸோ நீங்கள் தமிழ் மீடியமாக இருந்தாலும் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மொத்தம் முப்பது டெஸ்ட்டு. Test Schedule டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் பே பண்ண வேண்டிய number six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூத்தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது, இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் முந்நூறுரூவா பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். ஓகேங்களா? பே பண்ணவங்களுக்கு செப்பரேட்டாக டெலிகிராம் குரூப் இருக்குது, அந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிப்போம். நன்றி, வணக்கம்.